முதலில் தலைப்புச் செய்திகள். சூடு பிடிக்கிறது பொது தேர்தல் களம். வேட்புமனுக்களில் கையொப்பமிட்டன பிரதான கட்சிகள். பயனாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை. இணையதள நிதி மோசடிகள் சடுதியாக அதிகரிப்பு. முள்ளிவாய்க்காலை தோண்டி வரும் போலீசார் புலிகளின் ஆயுதங்களை தேடி தீவிர தேடுதல் வேட்டை. யாழில் லட்சம் ரூபாய் பணம் மற்றும் மோட்டார் சைக்கிளை தீயிட்டு கொளுத்திய நபர் கைது. காசாவை போன்று லெபனானும் அழிவை சந்திக்கும் இஸ்ரேல் எச்சரிக்கை. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடும் பிரதான அரசியல் கட்சிகள் பல இன்று வேட்புமனுக்களில் கையொப்பமிட்டன. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் அக்கட்சியின் வேட்புமனுக்கள் இன்று கையொப்பமிடப்பட்டன. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்புமனுக்கள் கொழும்பில் உள்ள அந்த கூட்டணியின் அலுவலகத்தில் வைத்து இன்று கையொப்பமிடப்பட்டன. சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடும் புதிய ஜனநாயக முன்னணியும் இன்று வேட்புமனுவில் கையெழுத்திட்டது. கொழும்பு மல்வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் நடவடிக்கை அலுவலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இன்று பத்திரமுள்ள நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கையொப்பமிட்டுள்ளது. அதே நேரம் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட 33 குழுக்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளன. மேலும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. இதேவேளை பொது தேர்தலுக்காக வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பலர் அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க வந்த தெற்காசிய நாடுகளின் கண்காணிப்பாளர்களும் ரஷ்யாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 8 நாடுகளின் பிரதிநிதிகளும் இலங்கைக்கு வரவுள்ளனர். அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பொது தேர்தல் கண்காணிப்புக்காக தேர்தல் ஆணைக்குழுவிடம் அனுமதி கோரியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பு கண்காணிப்பாளர்களும் இலங்கைக்கு விஜயம் செய்து பொது தேர்தலை கண்காணிக்க உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய ஜனநாயக குரல் எனும் கட்சி இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. கட்சியின் தலைவராக ரஞ்சன் ராமநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் முன்னாள் கிரிக்கெட் வீரர் திலகரத்ன டில்சான் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சி பொது தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்தில் போட்டியிட உள்ளதுடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் உட்பட பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சியில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இணையதள மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதாக இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரை நிதி மோசடிகள் தொடர்பில் 340 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபுல தெரிவித்துள்ளார். மேலும் செப்டம்பர் மாதம் வரை இணையதளங்கள் தொடர்பாக 7210 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை சமூக ஊடகங்கள் தொடர்பானவையாகும். அதில் சுமார் 20% முறைப்பாடுகள் இணையதள மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து வந்தவை. இவற்றில் ஆன்லைன் பேங்கிங் செயற்பாடுகளில் ஈடுபடும் பயனர்களை குறிவைத்து இணைய மோசடிகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உள்ளது. பெரும்பாலான நேரங்களில் ஆன்லைன் பேங்கிங் பயனர்கள் OTP எண்ணின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துவதில்லை. இது வங்கிக் கணக்கை அணுகுவதற்கு பயன்படுத்தப்படும் கடவுச்சொல் மற்றும் தற்காலிக கடவுச்சொல்லாகும். ஆன்லைன் பேங்கிங் மோசடிகள் தொடர்பாக கடந்த காலங்களில் 340 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. பலர் தமது வங்கி தொடர்பான இணையதளத்தை சரியாக அடையாளம் காணாததால் அடிக்கடி இந்த மோசடிகளில் சிக்கியுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மேல் மாகாண புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பாணந்துறை கோரக்கான பிரதேசத்தில் உள்ள விடுதி ஒன்றில் தங்கியிருந்த 20 சீன பிரஜைகள் பாணந்துறை வடக்கு போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து 5 மடிக்கணினிகள், 437 கையடக்க தொலைபேசிகள், தராசுகள், 332 USB கேபிள்கள், அவர்களிடம் இருந்து 5 மடிக்கணினிகள், 437 கையடக்க தொலைபேசிகள், தராசுகள், 332 USB கேபிள்கள், 133 கையடக்க தொலைபேசி சார்ஜர்கள், 133 கையடக்க தொலைபேசி சார்ஜர்கள், 21 USB வயர்கோட், 17 ரவுட்டர்கள், 2 ஐபோன்கள் உள்ளிட்ட பல சாதனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர்கள் வெளியில் இருந்து உணவுகளை எடுத்து வந்ததாகவும் லட்சம் ரூபாய் மாத வாடகை அடிப்படையில் அந்த விடுதியில் தங்கியிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் அனைவரும் இன்று பாணந்துறை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நிதி குற்றத்தை அவர்கள் செய்துள்ளார்களா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்ததாக we round up.
Mullaitivu police பிரிவிற்கு உட்பட்ட முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் உள்ள இளம் ஒளி விளையாட்டு மைதானத்தில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகளானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அகழ்வு பணிகளுக்கு கொழும்பு நீதிமன்றத்தின் அனுமதியும் பெறப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன்படி அகழ்வு பணிகளை கொழும்பில் இருந்து விஜயம் மேற்கொண்டுள்ள போலீஸ் குழுவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்றைய தினம் எந்தவித பொருட்களும் கிடைக்காத நிலையில் இன்றும் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. மேலும் முன்னதாக முள்ளிவாய்க்கால் கிழக்கு மேற்கு பகுதிகளில் அண்ணளவாக 11 இடங்களில் இதுவரை அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையிலும் எதுவும் கிடைக்காமல் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அண்மை காலமாக 30 ரூபாவாக குறைந்திருந்த முட்டை ஒன்றின் விலை மீண்டும் 40 ரூபாவிற்கு மேல் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முட்டை விலை அதிகரிப்புக்கு பல காரணிகள் காரணமாக உள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். இதன்படி பெரும்பாலான மொத்த வியாபாரிகள் முட்டைகளை எடுத்துச் சென்று விற்பனை செய்தனர். இதனால் வாடிக்கையாளர்களுக்கு பாரிய நிவாரணம் கிடைத்தது. தற்போது உபரி உற்பத்தி பொருட்கள் சந்தையை விட்டு வெளியேறியுள்ளன. தற்போது உற்பத்தியாகும் தினசரி முட்டைகள் தான் சந்தைக்கு வருகின்றன. ஆனால் விலையில் பெரிய ஏற்ற இறக்கம் ஏற்பட்டுள்ளது. இது செயற்கையாக நடக்கிறதா என்ற கேள்வி தங்களுக்கு உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறையில் தனியன் யானை ஒன்று திடீரென உட்புகுந்து மக்களின் குடியிருப்புகளை தாக்கி சேதப்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை தமிழ் பிரிவு 4 குவாசி நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் தனியன் யானை ஒன்று இவ்வாறு வீட்டு காணிகளுக்குள் புகுந்து சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடந்த 2 தினங்களாக தனியன் யானை ஒன்று சம்மாந்துறை நூலகம் குவாசி நீதிமன்ற பகுதிகளில் அட்டகாசம் செய்து சேதங்களை விளைவித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் நபர் ஒருவர் லட்சம் ரூபாய் பெறுமதியான மோட்டார் சைக்கிளையும் ஒரு தொகை பணத்தையும் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஒரு தொகை பணத்துடன் தனது மோட்டார் சைக்கிளில் சென்று வட்டுக்கோட்டை பகுதியில் 5000 ரூபாய் தாள்கள் சிலவற்றை வீசியுள்ளார். பின்னர் தனது வீடு நோக்கி திரும்பியவர் வீட்டுக்கு அருகில் மோட்டார் சைக்கிளையும் கைவசம் இருந்த மிகுதி பணத்தையும் வீதியில் போட்டு தீ மூட்டியுள்ளார். அதனை அவதானித்த அவரது குடும்பத்தினர் மற்றும் அயலவர்கள் தீயினை அணைக்க முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. அத்துடன் பணமும் தீயில் எரிந்துள்ளது. மோட்டார் சைக்கிள் மற்றும் பணத்திற்கு தீமூட்டிய நபரின் மனைவி சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை அங்குனுகொலபெலச சிறைச்சாலையின் சிறை காவலர்கள் மூவர் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் அங்குனுகொலபெலச சிறைச்சாலையிலிருந்து 4 கைதிகள் தப்பிச் சென்றனர். இந்நிலையில் சிறை அத்தியட்சகரின் அனுமதியின்றி சிறை காவலர்கள் கைதிகளை வெளியில் அழைத்து வந்த நிலையில் குறித்த கைதிகள் தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய சிறை காவலர்கள் தற்போது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே தப்பிச் சென்ற கைதிகளில் 3 பேர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் எஞ்சிய கைதியை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் தனியார் பஸ் வண்டி நடத்துனர் தொலைந்து போன கையடக்க தொலைபேசியை பஸ் வண்டியில் தேடிப்போன நிலையில் அவர் பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு தென்னமரத்தில் கட்டி வைத்து அடித்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பஸ் வண்டியின் உரிமையாளர் சாரதி ஆகிய இருவரையும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக 27 வயதுடைய இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பேருந்தில் பணத்தை கொள்ளையிட்டதாக நடத்துனர் மீது குறித்த தனியார் பேருந்தின் உரிமையாளர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதன் பின் பாழடைந்த காணியொன்றிற்குள் நடத்துனரை இழுத்துச் சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டையால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதோடு சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய நிலையில் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து பாய்ந்து உயிரை மாய்த்து கொண்ட 16 வயதுடைய பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பில் 5 பேரிடம் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
කලින් ඒ මියගිය දරුවන් දෙදෙනාගේ හොඳම යෙහෙළියක් විදිහට තමයි මේ අනතුරට ලක් වෙච්ච ශිෂ්‍යාවත් කටයුතු කරලා තියෙන්නේ. ඉතින් ඒ පියා කියන ආකාරයට ඒ දෙන්නා මිය යාම සමගම මේ දරුවත් තම කනස්සල්ලෙන් යම්කිසි කාල සීමාවක් ගත කරලා තියෙනවා. පසුගිය කාල සීමාව ඉතාම එයාගේ මිත්‍රයන් අහිමි වීම සම්බන්ධව. ඒ තුල යම්කිසි ආකාරයක කම්පනයක් ඇති වුණා කියන විශ්වාසය තමයි දැනට තියෙන්නේ. එය හැරෙන්නට මෙතෙක් කරන ලද විමර්ශනවලදී වෙනත් සාක්ෂියක් තහවුරු වීමක් නෑ. මොකද පැහැදිලිව ඒ දරුවා තාප්පේ උඩට නැගලා තාප්පෙන් පහළට පනින තත්ත්වය නිරීක්ෂණය වෙනවා. ඒක නිසා පැහැදිලි වෙනවා මේදී සියදිවි නසා ගැනීමක් කියන කාරණේ. ඉතින් දැඩි කම්පනයකින් හිටියා කියන එක පියාගේ දැනුම් දීම අනුව අපිට අනාවරණය වෙලා තියෙනවා.
அத்துடன் குறித்த மாணவியின் பிரேத பரிசோதனை நேற்று நடத்தப்பட்டதுடன் பலத்த காயங்கள் காரணமாக குறித்த மரணம் சம்பவித்துள்ளதாக அதன்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் மதியம் பாடசாலை சீருடையுடன் தாமரை கோபுரத்திற்கு வருகை தந்த குறித்த மாணவி குறுகிய காலப்பகுதியில் பல தடவைகள் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மதியம் கொழும்பு தாமரை கோபுரத்திற்கு பிரவேசித்த 15 முதல் 20 நிமிடத்திற்குள் அவர் பல தடவைகள் கீழே குதிப்பதற்கு முயன்றுள்ள காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. எனினும் மாணவி உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் இவர் சுமார் 3 மாதங்களுக்கு முன்னர் கொம்பனி தெருவில் உள்ள தொடர்மாடி கட்டிடத்திலிருந்து குதித்து உயிரை மாய்த்து கொண்ட 15 வயதுடைய மாணவன் மற்றும் மாணவியின் நெருங்கிய நண்பி எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேல், ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகபட்சமாக 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. காசாவை போன்று லெபனானும் அழிவை சந்திக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். லெபனான் நீண்ட போரை எதிர்கொள்வதற்கு முன்னதாக அதனை காப்பாற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காணொலி ஊடாக லெபனான் மக்களிடம் உரையாற்றிய போதே இஸ்ரேலிய பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹிஸ்புல்லாவை புறந்தள்ளி காசாவில் நாம் பார்ப்பது போன்று அழிவை மற்றும் சிரமங்களை லெபனானில் ஏற்படுவதனை தவிர்ப்பதற்கு வலியுறுத்துமாறு அந்நாட்டு மக்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லாவிடமிருந்து நாட்டை விடுவிப்பதன் மூலம் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதனிடையே ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் தமது தரைவழி தாக்குதல் படையினை விரிவுபடுத்தியுள்ளது. அதற்கிணங்க இஸ்ரேல் ஆயிரக்கணக்கான படையினரை தென்மேற்கு லெபனானில் நிலைநிறுத்தியுள்ளது. இதனிடையே ஹிஸ்புல்லா தரப்பினர் தொடர்ந்தும் 4வது நாளாக இஸ்ரேலின் முக்கிய நகரமான ஐஃபா மீது தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலில் சுமார் 12 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு மூத்த தளபதி சுஹைல் உசைன் உசைனி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது.
ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஆயுதங்களை கொண்டு செல்வதில் உசைனி முக்கிய பங்கு வகித்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. மேலும் லெபனான் சுற்றுச்சூழல் அமைச்சர் நாசர் யாசின் விடுத்துள்ள அறிவிப்பில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் 137 வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுவரை அங்கு மொத்தமாக 9400 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. கடந்த 24 மணி நேரத்தில் லெபனானில் 36 பேர் உயிரிழந்துள்ளனர், 150 பேர் காயமடைந்துள்ளனர் என அந்நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனால் லெபனான் மீது இஸ்ரேல் இதுவரை நடத்திய வான்வெளி தாக்குதலில் மொத்தமாக 2119 பேர் பலியாகியுள்ளனர். 10,019 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் மில்டன் புயல் தாக்கவிருக்கும் நிலையில் பொதுமக்கள் உடனடியாக தங்கள் வீடுகளில் இருந்து பாதுகாப்பான பகுதிக்கு செல்ல வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மில்டன் சூறாவளியானது கடந்த 100 ஆண்டுகளில் அமெரிக்காவில் வீசும் மிக மோசமான புயல்களில் ஒன்றாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மில்டன் சூறாவளியானது புளோரிடாவின் தென்மேற்கு கடற்கரையை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் ஏறக்குறைய 2 வாரங்களுக்கு முன்பு ஹெலேன் சூறாவளியின் பேரழிவில் இருந்து ஏற்கனவே தத்தளிக்கும் பகுதிகளில் மீண்டும் இந்த சூறாவளி அழிவை ஏற்படுத்தக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை புளோரிடாவின் மேற்கு கரையோர பகுதிகள் அனைத்தும் சூறாவளி எச்சரிக்கையின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் புளோரிடா மாகாணத்தில் மில்டன் புயல் தாக்கவிருக்கும் நிலையில் வெளியேற மறுக்கும் மக்கள் கட்டாயம் உயிரிழப்பை சந்திப்பீர்கள் என தம்பா மேயர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் புளோரிடா மாகாணத்தின் மேற்கு கரையோர மக்கள் நேற்று மில்டன் சூறாவளியின் தாக்கத்தை எதிர்கொள்ள அவசர நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது சூறாவளியில் சிக்காமல் இருக்க ஆயிரக்கணக்கான மக்கள் வீட்டை விட்டு வெளியேறியதால் பிரதான வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் எரிபொருள் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மில்டன் புயலானது மெக்சிகன் நகரமான மெரிட்டாவை கடந்து வடக்கு அமெரிக்காவை நோக்கி நகர்வதாக அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் காற்றின் வேகம் மணிக்கு 250 கிலோமீட்டர் என இருக்கும் என்றும் புயலின் தாக்கம் 15 அடி வரையில் இருக்க வாய்ப்புள்ளதாகவும் மேற்கு மத்திய புளோரிடாவில் பதிவாகியுள்ள மிக அழிவுகரமான சூறாவளிகளில் ஒன்றாக மில்டன் இருக்கும் என்றும் அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.